வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு விவசாயம் காப்போம், விவசாயியை போற்றுவோம். அனைவருக்கும் தமிழர் திருநாளாகிய தை திருநாள் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற சொற்றொடர் உண்மையாகட்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாள் பதிவினை வழங்குகின்றேன். மார்கழி மாதம் முழுவதையும் இறை சிந்தனைக்காக அர்ப்பணித்து அகங்காரத்தை முற்றாக தணித்துவிட்டு நாம் அடியெடுத்து வைக்கும் அற்புத மாதம்தான் தை மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதைத்த அனைத்து பயிர்களும் அறுவடைக்கு வரும் காலம் தை மாதம். விவசாயத்தினையும் விவசாயியையும் போற்றி வணங்க வேண்டிய மாதம் இந்த தை மாதம். பண்டைய கால விவசாய நடைமுறைகளின் போக்கு இன்றைய நவீன விவசாய நடைமுறைகளில் இல்லை என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அன்றைய விவசாயிகள் விவசாயத்தை வருமானம் ஈட்டும் தொழிலாக மட்டும் பார்க்கவில்லை, அதனை நேசித்தார்கள், பெருமையாக கருதினார்கள். விளைவுகளை எதிர்பார்க்காமல் வேளாண் தொழிலில் ஈடுபட்டார்கள். விளை பொருட்களும் தரமாக இருந்தன. விவசாயிகளின் வாழ்க்கையும் ஆனந்தமாக இருந்தது. பசுமை புரட்சி என்ற பெயரில் அறிவியல் தொழில்நுட்பங்களை, மரபணு மாற்றப்பட்ட விதைகளை, செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளை அறிமுகப்படுத்திய பிறகு உண்மை விவசாயிகள் ஓரங்கட்டப்பட்டு ஒழிக்கப்பட்டார்கள். பன்னாட்டு வியாபார நிறுவனங்கள் விவசாயத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துவிட்டன. தரமான இயற்கை விவசாய பொருட்களின் உற்பத்தி செலவு ஜெட் வேகத்தில் எகிரியது. என்ன செய்வதென்று புரியாமல் விழித்த பல விவசாயிகள் வேளாண்மை தொழிலை கைவிட்டு வேறு தொழில்களுக்கு மாறினார்கள். மாற மனம் இல்லாத பல விவசாயிகள் தங்கள் இன்னுயிரை மாய்த்தார்கள். உணவும் நீரும் அனைத்து உயிர்களின் அடிப்படை தேவை. இந்த இரண்டும் தரமாக இருக்கும் பட்சத்தில்தான் ஒரு சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக உருவெடுக்கும். பொருளாதார வளர்ச்சிதான் ஒரு நாட்டின் ஆரோக்கியமான வளர்ச்சி என்று தவறாக பிரச்சாரம் செய்யப்பட்டு இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டன. இந்த போக்கின் காரணமாக கிராமங்களில் இருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக நகரம் நோக்கி பயணிக்க துவங்கினார்கள்.
விவசாய விளைநிலங்கள் அனைத்தும் தொழிற்சாலைகளாக மாற்றம் பெற்றன. சுற்றுப்புற சூழல் பாதிப்புக்கு உள்ளானது. அதல பாதாளத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த கொடிய நோய்கள் அனைத்தும் வெளிப்பட்டு தெரிய துவங்கின. எத்துணை ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தையும் அறிவியலின் துணை கொண்டு சரி செய்வோம் என்ற அகங்காரம் தலை தூக்கியது. விளைவு, ஆரோக்கியம் மற்றும் ஆனந்தம் மிகப்பெரிய கேள்விக்குறியானது. எத்துணை அறிவியல் கண்டுபிடிப்புகள் வந்தாலும் மனிதன் உயிர் வாழ்வதற்கு தரமான நிலம், நீர், நெருப்பு, காற்று மிக மிக அவசியம் என்பதை நாம் மறந்து போனோம். இதற்கான விளைவுகளை தற்போது நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். நிலத்தடி நீர் என்பது நிலத்திற்கானது. அதனை உறிஞ்சி குடிநீர் ஆக்கக்கூடாது, விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடாது என்று புரிந்து கொண்ட நம் முன்னோர்கள் குளங்கள், கிணறுகள், கண்மாய்கள் போன்றவற்றை உருவாக்கி அதனை விவசாயத்திற்காக பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்று என்ன நிலை? நீர்த்தேக்கங்களாக இருந்த அமைப்புகள் அனைத்தும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு விட்டன. நிலத்தடி நீரையும் சுரண்டி வற்றச் செய்து விட்டார்கள். நிலம் தன்னுடைய உண்மை இயல்பினை இழந்து நிற்கிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற குறளின் அடிப்படையில் விவசாயம் நடந்து கொண்டிருந்த வரையில் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் ஆனந்தத்திற்கும் சிறிதும் குறைவில்லை. சமுதாயத்தில் பொருளாதாரம் பணத்தின் அடிப்படையில் ஏற்ற தாழ்வு கற்பிக்கப்பட்டவுடன் ஒவ்வொருவரும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக இயற்கை ஒழுங்குகளை மீறினார்கள். பொருளாதாரத்தை குவித்தார்கள். தற்காலிக மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். இந்த மகிழ்ச்சி தொடர்ந்து நீடிக்கும் என்றும் கருதினார்கள், இன்றும் கருதுகின்றார்கள். இந்த தவறான புரிதல் காரணமாக துயரங்கள் மெல்ல மெல்ல சூழத் துவங்கி இருக்கின்றன. அதிகப்படியான மரங்களை நடுவதாலும் சுத்தமான நீர் மற்றும் காற்று வேண்டும் என்று வலியுறுத்தி மாரத்தான் ஓட்டத்தை நடத்துவதாலும் எந்த மாற்றமும் நிகழ்ந்துவிடாது. இருக்கின்ற எஞ்சிய நீர்நிலைகளையாவது பாதுகாத்து பராமரிப்பது என்பது முன்னேற்றத்திற்கான முதல் பணி. நீரின்றி அமையாது உலகு என்ற வார்த்தையின் பொருளை முறையாக புரிந்து கொண்டு இந்த பணியில் கவனம் செலுத்த வேண்டும். அரசாங்கமும் தனி மனித சமுதாய பங்களிப்பும் கைகோர்த்து செயல்பட்டால் இந்த பணி மிக மிக எளிது. ஆனால் இதற்கான சாத்தியக்கூறுகள் கண்களுக்கு எட்டிய வரையில் தென்படவில்லை. இன்றைய இதே போக்கு இன்னும் சில நூறு ஆண்டுகளுக்கு நீடித்தால் ஒரு உயிரினம் மற்றொரு உயிரினத்தை தனக்குரிய இரையாக மாற்றிக்கொள்ளும்.
மனிதனே மனிதனை இரையாக்கும் காலம் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறுகிறேன். வலிமையான உயிரினங்களே தப்பி பிழைக்கும் என்ற நிலை வந்துவிட்டால் எண்ணற்ற உயிரினங்களின் கூட்டம் இல்லாமல் போய்விடும். அதில் மனித சமூகமும் அடங்கியிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த விரும்பத்தகாத மாற்றம் நாம் வாழுகின்ற இந்த காலத்தில் நிகழ வாய்ப்பில்லை என்பதனாலும் எதிர்கால சந்ததிகள் எப்படி போனால் என்ன என்ற மனோநிலை காரணமாகவும் முறையான முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதில்லை. எதிர்கால அச்சுறுத்தலை நன்கு புரிந்து கொண்ட சிலர் இந்த பணியை முன்னெடுக்கின்றார்கள். ஆனால் அதனையும் இழிவுபடுத்தி தோல்வி அடையச் செய்வதற்கு ஒரு கூட்டம் தயாராக வரிந்து கட்டிக்கொண்டு வேலை செய்கின்றது. ஆரோக்கியம் என்ற ஒப்பற்ற செல்வத்தை இழந்துவிட்டு கோடி கோடியாக பணத்தை சேமிப்பது, அசையும் அசையா சொத்துக்களை தன் வசப்படுத்துவது, சொகுசு பங்களாக்களை கட்டிக்கொள்வது, சொகுசு கார்களில் வலம் வருவது, சொகுசு கை கடிகாரங்களை அணிந்து கொண்டு இருந்தால் என்ன பயன்? மரணிக்கும் தருவாயில் இவைகளில் ஒன்று கூட நம்முடன் வர வாய்ப்பே இல்லை. இந்த கருத்துக்களை முன் வைப்பதால் நான் அறிவியல் தொழில்நுட்பங்களுக்கு எதிரானவன் என்று கருதாதீர்கள். இயற்கை ஒழுங்குகளை சிதைக்காத வண்ணம் அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துங்கள் என்று கூறுகிறேன். இயற்கை ஒழுங்குகளை சிதைத்தால்தான் பொருளாதாரம் உயரும், சமூக அந்தஸ்து கிடைக்கும் என்ற நிலைக்குள் வந்த பிறகு ஒழுங்கு மீறல்கள் அதிகரிக்க துவங்கி இன்று அது உச்சத்தில் இருக்கின்றது. விவசாயம் அல்லது வேளாண்மை என்றாலே அது இயற்கையானதுதான். எனவே இயற்கை வேளாண்மை என்று கூறுவதே தவறு என்று ஆசான் செந்தமிழன் கூறுவார். ஆனால் பல பன்னாட்டு நிறுவனங்கள் ஆர்கானிக் ஃபார்மிங் என்று பெயரிட்டு விவசாயத்தை பெரு வணிகமயமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். சந்தையில் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸின் விலையை சென்று பாருங்கள். சாதாரண நடுத்தர மக்கள் வாங்கி பயன்படுத்த முடியாத உச்சத்தில் அவைகள் இருக்கின்றன. யாரை குறிவைத்து இந்த வணிகம் செய்யப்படுகின்றது? பொருளாதாரத்தில் உச்சத்தில் இருக்கும் பணக்காரர்களை குறிவைத்து செய்யப்படும் இவ்வகை விவசாயத்திற்கு நோக்கங்கள் பல இருக்கின்றன. நோக்கங்களற்ற செயல்களும் நோக்கங்களற்ற சொற்களும் உண்மையானவைகள். நோக்கங்களும் விளைவுகள் மீது பற்று இல்லாமலும் விவசாயம் செய்கின்ற நிலை விவசாயிகளுக்கு வர வேண்டுமென்றால் விவசாயிகளின் நலனில் தனி கவனம் செலுத்தி அவர்களை நாம் அரவணைக்க வேண்டும். இதை அரசாங்கமும் செய்வதில்லை, தனி மனித சமுதாயமும் செய்வதில்லை. இயற்கை வேளாண்மை என்பது இயற்கை உரங்களை கொண்டு உணவு உற்பத்தி செய்யும் விடயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உயிரின கூட்டங்களின் நலன் சார்ந்தது என்று புரிந்து கொண்டால்தான் இதற்கு நிரந்தர தீர்வு வரும்.
தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், பிற உயிரினக் கூட்டங்கள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று கருதுகின்ற மனப்போக்கு இன்று மிகுதியாகிவிட்டது. இந்த போக்கின் இறுதியில் மனித சமுதாயம் அழிக்கப்படும் என்பதை நினைவில் வைத்திருங்கள். இயற்கை முறையில் வேளாண்மை செய்கின்ற விவசாயிகள் குழுக்கள் இன்றும் இருக்கின்றன. இவர்களை ஆதரித்து அரவணைத்துச் செல்வோம் என்பது தை திருநாளின் சூளுரையாக இருக்கட்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரே நாளில் நிகழ்த்திவிட இயலாது. படிப்படியாக இழந்து போன இயற்கை ஒழுங்குகளை மீட்டெடுப்போம் என்று உறுதியேற்கும் நாளாக இன்றைய நாள் அமையட்டும். குளிரூட்டப்பட்ட அறைகளில் தேக்கி வைக்கப்பட்டு விற்பனைக்கு வருகின்ற மரபணு மாற்றம் செய்யப்பட்ட வேளாண் பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். வீதிகளில் கொட்டி விற்கப்படும் நம் நிலத்திற்கு உரிய வேளாண் பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த மாற்றத்திற்குள் நாம் நுழையும் தருவாயில் பலவித எதிர்ப்புகள் பல திசைகளில் இருந்து நம்மை தாக்கும். அனைத்து எதிர்ப்புகளையும் கடந்து பயணிக்க வேண்டிய உறுதி நம்மிடம் இருத்தல் அவசியம். மாற்றம் நிகழ்ந்துவிட்டால் நாம் எவ்வாறு பிழைப்பது என்று கருதுகின்ற பல பன்னாட்டு நிறுவனங்கள் சத்து குறித்து ஏராளமான பொய்ச் செய்திகளை அறிவியல் ஆதாரத்தோடு பரப்பும் அல்லது அவைகளை கூறி நம்மை அச்சுறுத்தும். இத்துணை தடைகளையும் தாண்டி ஒரு உன்னதமான எதிர்காலத்தை நம் சந்ததிக்கு விட்டு செல்லும் பெரும் பொறுப்பு நம்மிடம் இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க இயலும் என்று வீர வசனம் பேசிவிட்டு அகன்று சென்று விடாமல் தொடர்ந்து வினையாற்ற வேண்டும். கடலின் ஆழத்தில் உயிரை பணயம் வைத்து முத்து எடுக்கப்படுகின்றது. அதுபோல நமக்கு நன்மை செய்யும் உயர்ந்த விடயங்களை நாம் தான் தேடிச் சென்று பெற வேண்டும். மரபணு மாற்றத்திற்கு ஆட்படாத, செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்தப்படாத இயற்கை வேளாண் பொருட்கள் இன்றும் கிடைக்கின்றன. அவைகளை தேடி கண்டறிந்து பயன்படுத்துங்கள். நகரங்களில் பெரு வணிக வளாகங்களில் விற்கப்படும் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் தான் இதற்கு உரிய நிரந்தர தீர்வு என்று கருதாதீர்கள். இயற்கை ஒழுங்குகளை மீறாமல் வேளாண்மை செய்யும் விவசாயி இறைவனுக்கு ஒப்பானவன் என்று புரிந்து கொண்டு அவனை வணங்க வேண்டும், அரவணைத்து உதவ வேண்டும். எனவே தமிழர் திருநாளாகிய இன்று இழந்துவிட்ட தமிழர்களின் உரிமைகளை, பாரம்பரியங்களை மீட்டெடுப்போம் என்று உறுதியேற்று வினையாற்றுவோம், வெற்றி பெறுவோம். ஆரோக்கியமான எதிர்கால சந்ததிக்கான விதையை நாம் இன்று விதைத்தே ஆக வேண்டும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.